உங்களுடைய fiftieth super duper hit film கொடுத்ததுக்கு பிறகு இன்னைக்கு நீங்க ஒரு சில விஷயங்களை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு நாங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்படி இருக்கும்போது பணம் அப்படின்றது இன்னைக்கு உங்க வாழ்க்கையில என்ன?
இல்லை, விஜய் சேதுபதி. ஆ.
மகாராஜா.
ஆ, பணமா?
பணம், துட்டு.
ஆ, அது பணத்துக்கு எப்பவுமே ஒரு ஃபார்முலா தாங்க. அது இல்லாத போது அது இருந்தால் நிம்மதியாக இருக்கலாமேன்னு தோணும். அது சம்பாதிச்சதுக்கப்புறம் இன்னும் நிறையா சம்பாதிக்கலாம்னு தோணும். அப்படி தேவைக்கு அதிகமாகவோ இல்லை தேவைக்கு ஏற்ப சம்பாதிச்சு முடிச்சதுக்கப்புறம் இதன் மூலமாக ஒன்றும் நிம்மதி இல்லைன்னு தெரியும். ஆனால் நிம்மதி இல்லாத போது பணத்தை தேடும்போது அந்த பணத்தை சம்பாதிச்சிடணும். பணத்தை சம்பாதிச்சுட்டு இது ஒர்த்து இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் பணம் இல்லாமல் அது ஒர்த்து இல்லைன்னு சொல்லக்கூடாது. அப்புறம் பணங்கிறது பவர், அது தேவை, அது கடைசி காலம் வரைக்கும் நம்ம கூட இருக்கணும். அது மிகவும் அவசியம் நான் சொல்ல வரேன். ஆனால் அந்த வாழும் காலத்தில் அந்த பணம் சம்பாதிக்க நம்ம போகிற சமயத்தில் அதோடு சேர்த்து எவ்வளோ மனுஷங்களை சம்பாதிச்சோம்னு சேர்ந்து இருக்குது. நீங்கள் அதை சம்பாரிச்சிருங்க, ரெண்டும் சேர்ந்து சம்பாரிச்சிருங்க. ஸோ அந்த வகையில் வெறும் பணத்தை மட்டும் சம்பாதிக்காம குணத்தையும் சேர்த்துக்கிறது பெட்டர்னு தோணுது.
அண்ணே, அடுத்தபடியா பணத்தோட
டிஆர் சார் பேசுகிறப்ப இந்த மாதிரி பஞ்சு வர்றது சகஜம் தான், அதனால எடுத்துக்கோங்க. அதில் தலைவர் பிரமாதமாக பேசினார்ல. ஐயோ,
அண்ணே, பணத்தை நீங்க பார்த்த இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்ன மாதிரி புகழ் புகழ் உங்களுடைய பார்வையில எப்படி இருக்கு?
என்ன ஏன் மேடை ஏற்றி இந்த மாதிரி நான் ஏதோ
அண்ணே, எ- என்னன்னா எல்லாம் மேல இருக்கிறவன் கேட்டிருக்கான் அந்த மாதிரி பின்னாடி கேட்க சொல்றாங்கண்ணே.
ஐயோ இல்லைங்க திடீர்
நீங்க சொன்னா கேக்குறோம் சார்.
நான் அது மண்டை குழம்பு குழம்பி போயிடுது பதில் சொல்றதுக்குள்ள யோசிச்சு யோசிச்சு. புகழ் வந்து அது மிகப்பெரிய போதை தான். அதை அதை கண்ணியத்தோட சம்பாதிக்கணும்னு நான் நினைக்கிறேன். புகழ் மிகப்பெரும் போதை தான். ஆனால் அதை வெறும் கண்ணியம் இல்லாத புகழ் வந்து அது அந்த அந்த புகழ் இருக்கும்போதெல்லாம் நமக்கு இந்த அடியில் நெருப்பு வச்ச மாதிரி இருக்கும். அதனால அதனால அது அது கண்ணியம் இருக்கணும்.
துரோகம், லாஸ்ட் ஒன், துரோகம்.
நல்ல அனுபவம் அது.
பா.
ஏன்னா சாப்பாட்டில் நிறைய சுவை இருக்குல்ல, புளிப்பு, இப்பு, இனிப்பு, உப்பு, உரப்பு அப்படின்னு இருக்கிற மாதிரி உணர்வுகளையும் உணர்வுகளையும் நிறைய சுவை இருக்குது. காதல், பாசம், கோபம், இந்த மாதிரி நிறையா இருக்குது. இப்படி எல்லா உணர்வுகளும் வந்துட்டு போகிறது தான் வாழ்க்கையின் அனுபவம். ஸோ அதில் ஒரு முக்கியமான துரோகம். அப்போ தான் நம்ம எவ்வளோ பலசாலியாக இருக்கிறோம், உடஞ்சி போகாமல் இருக்கிறோம், நம்மளுடைய பலம் என்னன்னு தெரியும். துரோகம் நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் நான் நினைக்கிறேன். ஸோ அது ஒரு அற்புதமான சுவை தான், அது கடந்து வர்றது நல்லது. இல்லாட்டி நம்ம கதைகளை பேசுறதுக்கோ நம்மளை பற்றி பேசுறதுக்கோ இல்லை நம்ம பகிர்ந்துக்கிறதுக்கோ கதைகள் இல்லாமல் போயிடும். அதனால் அது இருக்கிறது நல்லது.